தேங்காய் ஃப்ளேவரு, வெங்காயம் பூண்டு இடித்து போட்டதுக்கு புளி ஊற்றுனதுக்கு சரியான டேஸ்ட். கறியை வருங்க. ஆ, முழு மீன் நல்லா கழுவியாச்சு, ஜம்முன்னு கழுவியாச்சு. சின்ன சின்ன பாறையை வச்சு இன்னைக்கு வித்தியாசமாக பொரிச்சு சாப்பிட போகிறோம். அதுவும் கடல் மேலே வச்சு பொரிச்சு சாப்பிட போகிறோம். வேற மாதிரி இருக்க போகுது இன்னைக்கு வீடியோ. பாறை மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். குடலை நீட்டாக எடுத்துருவோம். சின்ன மீனால கொஞ்சம் தான் குடலே இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான். குடலை எடுத்தாச்சு, சுற்றி எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. சின்ன சின்னதாக செதில் இருக்கும், செதிலையும் சுரண்டி எடுத்துடணும். பார்க்க தெரியாது, ஆனால் பாறை மீனில் சின்ன சின்னதாக செதில் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, பொடி செதில், நல்லா சுரண்டி எடுத்துடணும். பறக்கு பாருங்க செதில், சம்முன்னு சுரண்டியாச்சு. பாறை மீனில் இதில் ஒரு அரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வெட்டி எடுத்துடணும். கத்திரி வச்சு அழகாக வெட்டிடலாம். அவ்வளோதான், ஜாமுன்னு வெட்டியாச்சு. இதே மாதிரி எல்லா மீனையும் வெட்டி எடுத்துருவோம். மீனை நல்லா கழுவியாச்சு, கோடு போட்டு எடுத்துருவோம். அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே பிடிக்கும். அப்படி ஜம்முன்னு விழுந்து குடல்லாம் எடுத்து வெட்டி எடுத்து வச்சாச்சு. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். கடல் தண்ணியில் அப்படியே அழகாக கழுவி எடுத்துருவோம். ஆமாம், நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மீன் பொரிக்கிறதுக்கு புளி தேவை. புளியை நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். புளியை தண்ணியில் நல்லா ஊற போட்டுருவோம். நல்லா கரைச்சி விட்ருவோம், அப்பதான் ஊறி இருக்கும். பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு நல்லா இடித்து எடுத்துருவோம். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா இடிச்சு எடுத்துருவோம்.
நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுவோம். அதான் வாசம் சூப்பராக இருக்கும். தீ கம்மியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுருவோம். எண்ணெய் ரொம்ப சூடாயிட்டுனா கருத்துரும் மஞ்சப்பொடி. அப்படியே அதிலே வத்தப்பொடியை போட்டுருவோம். எண்ணெயிலே மஞ்சப்பொடி வத்தப்பொடி போட்டோம். ரொம்ப தீ வச்சிடாங்க. ரொம்ப தீ வச்சா எல்லாம் கருகிரும். தீயை கர குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே உப்பு போட்டுருவோம். அப்படியே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுருவோம். நல்ல மிளகுத்தூள். நம்ம இடிச்சு வச்சிருந்தோம்ல அந்த வெங்காயத்தையும் பூண்டையும் உள்ள போட்டுருவோம். நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த புளி, அந்த புளியை ஊத்திரும். புளிச்சாறு ஊத்தியாச்சு. நல்லா கட்டி ஆகட்டும். நல்ல குழம்பு மாதிரி ரெடி ஆகிட்டு பாருங்க. அப்படியே மீனை உள்ள இறக்கிரும். நல்லா அடி பிரட்டி விட்டுருவோம். அதான் நல்லா வேகும். எல்லா இடத்துலயும் மசாலா பிடிக்கும். எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே அழகா இருக்கு.
ஜம்முனு மீன் ஃப்ரை, வித்தியாசமான மீன் ஃப்ரை ரெடி ஆயிட்டான். மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மசாலால ஊறி அப்படி ஜம்முன்னு வெந்து போயிருக்கு. ஜம்முன்னு ரெடி ஆயிட்டான். நம்ம புளி ஊற்றி வித்தியாசமா பொரிச்ச மீனை வச்சு கஞ்சி குடிக்க போறோம். கடற்கரை ஓரமா கடல் மேல வச்சு சமையல் பண்ணி கடற்கரை ஓரமா உட்காந்து நிம்மதியா அப்படி காத்தோட கஞ்சி ஒரு வாய் குடிச்சிரும். அதுக்கப்புறம் மீனை ஒரு கடி. கஞ்சிக்கு நம்ம புளி ஊற்றி மசாலாவோட எடுத்து அப்படி மீனை விட பிச்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பாருங்க கறியை வருங்க. ஆ, இந்த தேங்காய் ஃப்ளேவரு, வெங்காயம் பூண்டு இடிச்சு போட்டதுக்கு புளி ஊத்துனதுக்கு சரியான டேஸ்டாக இருக்கு. பாருங்க, அப்படியே மசாலாவில் தொட்டு சாப்பிடும். அதுவும் இந்த கஞ்சி கூட குடிக்கிறதுல அப்படியே இன்பமா இருக்கு. மீனுக்கும் கஞ்சிக்கும் வேற லெவல் காம்பினேஷனாக இருக்கு. இது நீங்கள் சுடிச்சோறு போட்டு விரைவி சாப்பிட்டாலும் சரியான டேஸ்டாக இருக்கும். பாருங்க, கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. வேற லெவல் டேஸ்டாக இருக்கும். பாருங்க, முழு மீன் அப்படி சதையோட கடிச்சு திங்கணும். ஆஹா, மீன் பஞ்சு மாதிரி வந்திருக்கு. டேஸ்ட்டு சரியான இருக்கு.